தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் மற்றும் கலை பண்பாட்டு இயக்கம் சார்பில் கலை சங்கமம் 2025 கிராமிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் மற்றும் கலை பண்பாடு இயக்கம் சார்பில் கலை சங்கமமும் 2025 கிராமிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது கிராமிய கலை மாறாமல் ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், பொய்க்கால் குதிரை, நாட்டிய நடனம் இது போன்ற கலை நிகழ்ச்சிகளை பேருந்து நிலையத்தில் அனைத்து பொதுமக்களும் ரசிக்கும் விதமாக கலை சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிலம்பாட்டம் பெண்கள் செய்து காட்டுவதும் குழந்தைகள் நடனமாடியதை அனைத்தும் அனைவரும் ரசித்து பாராட்டினார்கள். இந்நிகழ்ச்சியில் பார்வையாளராக ராணிப்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர், ராணிப்பேட்டை நகர்மன்ற துணைத் தலைவர், வாலாஜாபேட்டை வட்டாட்சியர் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.